பார்
பாரு, நல்லா பாரு, முழுசா சங்கியா மாறி இருக்கிற உங்க அண்ணன் சாமான பாரு.
சகோதரர் சீமான் எங்கள் வழியில் வந்திருக்கிறார் என்றுதான் சொல்லணும்.
ஆஹா, டாப்போ டாப்பு வாசனை தூக்குதே.
கப்புடு தூக்கு, குப்புடு தூக்கு, கக்கூஸ் குடுனா பின்ன எப்படி தூக்கு?
ஏன்னா நாங்கள் இத்தனை காலம் எங்களது கருத்தியலாக எதை சொல்லிக் கொண்டிருந்தோமோ அதை சகோதரர் சீமான் அவர்களும் இன்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். எங்கள் கருத்தியலுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பலமாகவும்
நீ என் மனக்கு அரும்பு.
நாங்கள் இதுவரை சொல்லிக் கொண்டிருந்த கருத்தியலுக்கு ஒரு ஆதரவாகவும் நான் இதை பார்க்கிறேன். ஆக இது பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றி.
பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
பாரதிய ஜனதா கட்சியின் கருத்தியலுக்கு வெற்றி என்று பார்க்கிறோம். இது பெரியார் வளர்த்த தமிழ் அல்ல, பெரியாழ்வார் வளர்த்த தமிழ் என்று நான் சொல்வதுண்டு.
மூணு வேளை சோத்துக்காக மூன்றாம் பிறை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கடா.
உதாரணத்திற்கு நான் அடிக்கடி கூட்டத்தில் சொல்வது ஒன்று, இது அண்ணா வளர்த்த தமிழ் அல்ல, ஆண்டாள் வளர்த்த தமிழ்.
என்ன தத்துவம், என்ன தத்துவம்! அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
அண்ணன் சீமான் என்று நாங்கள் பெரிய புராணம் படிக்கும்போது உங்களுக்கு பிடிக்கவில்லை, பெரியார் புராணம் படிக்கும்போது பிடிக்கிறதா என்று நாங்கள் என்ன சொன்னோமோ அதை தொடராக அவர் தொடர்வது எங்களுக்கு மகிழ்ச்சி தான்.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
ஆக எங்கள் கருத்தியலை இன்று அவர் ஏற்றிருக்கிறார் என்பதுதான். அதாவது ஆதரவு ஆதரவு கருத்துக்கள் எங்களது கருத்தியலின் ஆதரவு தான். எல்லாம் பாஜக ஒண்ணு சொன்னாலே ஒண்ணு B team, C team, Z team வரைக்கும் போயிடுறீங்க.
கபடி கபடி போடா. ஒரு ரூபா இருந்தா கொடு. சில்ட்ரன் ஆய் பாடுறா, ஒரு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு குனிஞ்சு அவுட் ஆயிட்டான்.
ஆக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யாராவது ஆதரவா பேசினா அவங்க கூட்டணி பலம்.
எல்லாம் ஒரு மனுஷன்.
ஆனா பாஜகவுக்கு யாராவது ஆதரவு பேசினா ஒண்ணு B team, C team, E team.
அப்படியா?
ஒரு டீம் அவ்வளவுதான். அது நல்ல டீமா இருக்கணும். அந்த டீம் கருத்துக்கள் எங்களது கருத்து டீம்.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
டீம்னு சொல்றதோட எங்க டீமை அண்ணன் சீமான் எடுத்திருக்கிறார். ஆக டீம் பார்ட்னர் வேணா எடுத்துக்கலாம், டீம் பார்ட்னர் எடுத்துக்க முடியாது.
ராத்திரியில விளக்கு பிடிக்கிறவன நான் பாத்திருக்கேன், பகல்ல பல்ப பிடிக்கிறவன இப்பதான் பாக்குறேன்.
நான் சாயந்தரம் பேசுறேங்கண்ணா. பெரியார் எங்க சொன்னாரு, எந்த புத்தகத்துல சொன்னாரு, அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். சீமான் நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன்.
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதேடா.
நான் சாயந்தரம் பேசுறேங்கண்ணா. பெரியார் எங்க சொன்னாரு, எந்த புத்தகத்துல சொன்னாரு, அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். சீமான் நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன்.
ஈவேரா என்பது என்ன? அவர் அடிக்கடி பயன்படுத்துற வார்த்தை வெங்காயம். ஈவேரா வெங்காயம் தான்.
என்னடா சொல்ற?
ஐயோ விட்டியா என்ன விட்டியா ஒண்ணும் பண்ணிடாதய்யா.
ஒரு ஒரு தோலா உரிக்கிறத கடைசியில என்ன இருக்காது? ஒண்ணும் இருக்காது.
இதே டைலாக்க வச்சு பக்கத்து ஊர்ல ஒரு லட்சம் ரூபாய் சம்பாரிச்சிட வேண்டியதான். வர்றேன்.
ஆகவே அந்த ஒரு நபரை பேசினா தப்பா இல்ல, உண்மை தானே பேசுறாரு.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
இவங்க ஆதாரத்தை கொடு அப்படின்னு இப்ப கேட்டா எப்படி கொடுக்க முடியும்?
ஊர் நல்லா இருக்கு, ரொம்ப யோசிக்காத, பட்டுன்னு முடிச்சு போடு.
அதனால நான் என்ன சொல்றேன், நாளைக்கு கோர்ட்டிலேயே சீமான அது கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு என்ன வேணாலும் உதவி செய்யும். திருமாவளவனையும் சீமானையும் கைது செய்ய வேண்டும், உங்க சர்க்காரை காப்பாத்திக்கணும்னா.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாயி, இது நார வாயி.
கோர்ட்டிலேயே சீமான அது கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு என்ன வேணாலும் உதவி செய்யும்.
யோ, ஆனாலும் உங்களுக்கு ஊர்ல
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை?
ஆய் முட்டுதை ஆய் முட்டுதை.
கொஞ்சம் தள்ளி நின்னு கேட்கலாம், நீங்க தள்ளி நிக்கலாம். தள்ளி நில்றா டேய்.
ஏண்டா எங்க பேச வேண்டிய வசனத்தை எங்கடா பேசுற? அரண்மனை அந்த புறத்துல பெட்ரூம்ல பேச வேண்டிய வசனத்தை கக்கூசுக்கு நடுவுல நின்னுட்டு பேசிட்டு இருக்கிறியே.
கொஞ்சம் தள்ளி நின்னு கேட்கலாம், நீங்க தள்ளி நிக்கலாம். தள்ளி நில்றா டேய்.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே. சரி சரி, வகுந்து விடுவேன். சரிங்க சரி. எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
ஏய், என்ன உன் பிரச்சனை? ஏய், என்ன உன் பிரச்சனை? ஆதங்கத்துல ஒருத்தன் சொல்லுவான்ல, அக்கறை இருக்கும்போது ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு தான் நீ திரும்ப திரும்ப அந்த தவறை ஏன் செய்யற?
ஏய் அண்ணா, என்ன விட்டுடுடா, நான் போய் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன்டா. உன் மூஞ்சி அஞ்சு நிமிஷத்துக்கு மேல பார்க்க முடியாதுடா.
ஆதங்கத்துல ஒருத்தன் சொல்லுவான்ல, அக்கறை இருக்கும்போது ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு தான் நீ?
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
நாங்க பெரிய புராணம் பாடினால் உனக்கு பிடிக்கல.
யாரா அந்த பிச்சைக்கார பசங்க?
அதே மாதிரி நீ பெரியார் புராணம் பாடினா எனக்கு பிடிக்கல.
நீ பார்க்கவே இவ்வளோ அழகா புசு புசுன்னு இருக்கிறியா? உன்னை அப்படியே பிடிச்சி மசாலாவை கலவி பொரிச்சா எவ்வளோ டேஸ்ட் இருக்கும்.
ஆதாரம் இல்லையா? ஆதாரம் இல்ல, ஆதாரம் இல்ல. ஆதாரத்தை நீ வச்சு பூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்ல ஆதாரம் இல்லைன்னு.
வேண்டாம், அவருக்கு புள்ளைய பத்தி காண்டாம இருக்கன்னு பேரு.
நீ சரியான சரியான தத்துவவாதி. என்ன எல்லார் கோட்பாடுகளும் Socrates, Engels, Engels, Ingersoll, Marx, Lenin, Ambedkar எல்லாரையும் பற்றி எங்களால் படிக்க முடியுது இல்ல?
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும். நல்லா
மொத்தத்தையும் வெளியில போடு போட்டு படிச்சுட்டு என் மக்கள் உண்மையிலே இவர் பெரியார்னு என் தலைமுறை கொண்டாடிச்சுன்னா தலை குனிஞ்சு வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிடும். ஒரு தடவை போடு.
இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டான்னா அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய டகாட்டி பண்ணுவானுங்க. ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை.
படிச்சு நான் படிச்சது இந்த படிச்சுக்க நான் அனுப்பினாதான் ஏற்கல. இது சும்மா போலியா போட்டிருக்கான்னு நீயே சொல்ற.
சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியா? நீ இங்க வந்து அறிவு கட்டணமா பேசிக்கிட்டு இருக்க நீ.
இப்ப உனக்கு என்ன பிரச்சனை?
அவருக்கு என்னாச்சு டாக்டர்?
அவருக்கு மெமரி லாஸ், பழசெல்லாம் மறந்துட்டாரு. அப்சர்வேஷன்ல வச்சிருக்கோம்.
நீ பத்திரிக்கை, நீ இங்க வர கேள்விதான் இந்த மாதிரி இருங்க. இந்த மாதிரி எந்த தலைவன்ட்ட நீ விவாதிக்கிட்டு இருப்ப? நீ கேள்வி கேட்கணும், பதில் சொல்லு.
பாத்தீங்களா ஐயா, ஒரு நாள் ஒரு பொம்பளைய தொடுறதுக்கு எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க, எவ்வளவு பெரிய வசனத்தை பேசுறானுங்க.
நீ என்னமோ என்னோட தர்க்க மாதிரி பேசுற. நீ நீ பெரியார் சார்பா பேசுறன்னா இப்படி வா, இப்படி வா.
அப்ப என்னை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
உங்களை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா?
நேரத்தை வீணடிக்காத. கேள்வி, நான் இத்தனை கேள்வி கேட்கிறேன், அதுக்கு ஆதாரம் கேட்க மாட்டேன்.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
கேள்விதான் கேட்கணும் சும்மா. தம்பி, எந்த தலைவனோட நீ தர்க்கம் பண்ணிட்டு இருப்ப? இப்படி
ஒரு அளவுக்கு மேல பண்ண
எது இல்லை. நான் சொன்ன அந்த எது அதை கொண்டா கொண்டா நீ இத்தனைக்கும் கேட்காத. நீ அதுக்கு ஆதாரம் கேட்கிறீன்னா அது எங்க இருக்கு? உன்கிட்ட இருக்கு, வெளியிடுங்கிற.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
இப்ப நம்ம இப்படி கேட்போம், பெரியாரை நான் இன்னைக்கு எதிர்க்கிறேன். பெரியாரை எனக்கு முன்னாடி அண்ணாவும் கருணா ஐயா கருணாநிதி அவர்களும் எதிர்த்தாங்களா இல்லையா?
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
அமைதியா இருக்க கூடாது. அம்மா மணியம்மையை திருமணம் செஞ்சவன வெளியில வந்து எதுக்காக திராவிடர் கழகத்திலிருந்த பேரறிஞர் அண்ணா வெளியில வந்தாரு? எதிர்த்து தானே வந்தாரு.
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உம்மோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரியோ சிரின்னு சிரி.
அந்த எதிர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஐயா பக்தவச்சலம் முதலமைச்சரா இருக்கும்போது ஈவே ராமசாமி பெரியார்னு கூட சொல்ல
ஆயிரம் பேரை பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
இந்த கிழவனை, இந்த பெரிய ஈவேராவை எதுக்கு தேசிய பாதுகாப்புல கைது செய்யாம இந்த அரசு விட்டு வச்சிருக்குன்னு கேட்டது யாரு? நானா அவரா?
ஆள விடுறா.
பதில் சொல்லிட்டு போனேன்.
நான் பதில் சொல்ல முடியாது.
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா?
நான் பதில் சொல்ல முடியாது. நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு, லோலாய்த்தனத்தை பாரு, வந்தனா கூறு கிளட்டி மிதிச்சு போடுவேன்.
அதெல்லாம் சரி, அவங்க சரி உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுங்க, பாத்துருவோம் பாத்துருவோம். சூரியன் சூரியனை யாரும் என்ன சொல்றாங்க, சுட்டரிக்குமா? நீங்க பெரிய வீராங்கனை, நீங்க புரட்சிகர சிந்தனை கொண்டவர்கள், சமூக சீர்திருத்தத்திற்கு வித்திட்டு மாறுதலை ஏற்படுத்தியவர்கள்.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
மகத்தான கோட்பாடு கொள்கைகளை கொண்ட கட்சி இன்னும் திராவிட கோட்பாடு, திராவிட மாடல். நல்ல வீரர்கள் நீங்க, பெரும்பெரும் கோட்பாடு தத்துவங்களை கொண்ட பெருமக்கள். வாக்குக்கு காசு கொடுக்காமல் தேர்தல் களத்தில் நிப்பீங்களா?
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்?
என்ன ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க? கேள்வி கேள்வி மட்டும்தானா? நிப்பீங்களா? நிப்பார்களா? நான் நிப்பேன்.
ஏலே, இந்த எகத்தாளம் எல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காத, பல்லெல்லாம் ஏகிரி.
என்னோட கேஸ்ல வந்து உன்னை வளசரவாக்கம் ஸ்டேஷனுக்கு வர வச்சிருந்தாங்க இல்லையா? நீ கூட உன் பொண்டாட்டி கூட வந்திருந்தியே.
ஆ?
எப்படி பெண்ணுரிமை பேசுறதுக்கு பெரியாருக்கெல்லாம் தகுதியே கிடையாது, தலைவர் பிரபாகரனுக்கு மட்டும்தான் வந்து அருகதை இருக்குதா? ஓகே சீமான், ஓ வழிக்கே வரேன்டா.
பாசத்துக்கு முன்னாடி தான் நான் பனி, பகைக்கு முன்னாடி நான் புலி.
வெளியில வந்து பிரஸ் கேட்கும் போது கொள்ளையில இத்தனை பெண்கள் இருக்கும் போது பழகிறதுக்கு இவதான் கிடைச்சாலாம் அப்படின்னு என் பொண்டாட்டி கேட்டா அப்படின்னு ஒரு மானங்கெட்ட நாய் மாதிரி கெக்க கே அப்படின்னியே.
இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ. இன்னிலிருந்தே உன்னுடைய அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு. எனக்கு உனக்கு தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு.
இதுல வந்து உன் பொண்டாட்டி பெரிய ஐஸ்வர்யா ராய் அவ கேட்டாலாம், அதை வந்து நீ சொல்லி என்னைய வந்து மானத்தை வாங்கினியே.
ஆமா, சைனா டூர் போயிருந்தப்போ கிடைச்சது இந்த சைனா மேக். அதான் அவன் நைனாவுக்கு தெரியாம இந்த மைனாவை தள்ளிட்டு வந்துட்டேன்.
இந்த மாதிரி ஒரு பெண்ணோட வாழ்க்கையை சீரழிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட பதில சொல்லு அப்படின்னு தலைவர் பிரபாகரன் உனக்கு சொன்னாங்களாடா? நீயே ஒரு சொறி நாயி, உன்னைய வந்து என்னைய தொட விட்டதே நான் பண்ண பெரிய தப்பு. இன்னைக்கு பெரியார் என்ன சொன்ன, நான் இருக்கும் போது என் பொண்டாட்டி இன்னொருத்தி கூட போறதோ தப்பு இல்லை அப்படின்னு பெரியார் சொன்னா அப்படின்னா, நீ வந்து தலைவர் பிரபாகரோட பையன்னா உன் பொண்டாட்டி வந்து மருமக தானடா? நீங்க ரெண்டு பேரும் என்ன கேடுகெட்ட வேலையாடா பண்ணிட்டு இருக்கீங்க?
உரைக்குதா இல்லையாடா நான் சொல்றது?
உன் பொண்டாட்டி என்னடா சொல்லிட்டு இருக்கா? நீ விஜயலட்சுமி தவிர கொலையில எத்தனையோ பெண்கள் இருக்காங்க, அவங்க கூட போய் பழகு அப்படின்னு தானடா அவ சொல்லிட்டு இருக்கிறா. இப்படிதான் வந்து பண்ண சொல்லி தலைவர் பிரபாகரன் சொன்னாங்களா?
சோறு தானே திங்கிற, வேணாம் அசிங்கம் கேட்டுறேன் பாத்துக்க. அறிவு கெட்டவன, மானம் கெட்டவன.
நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட நாய்ங்களா இருக்கும் போது எதுக்குடா வந்து பெரியார சொல்லிட்டு இருக்க?
ஏய், யார்கிட்ட பேசுறது தெரியுமா?
ஏய், இந்த சவுண்ட் விடுற வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத, இது என் இடம்.
அதுக்கு
ரொம்ப பேசுன விஷ ஊசி போட்டு கொன்னுடுவேன்.
எதுக்குடா வந்து தமிழ்நாடு மக்களோட அப்படி ஏமாத்துற?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
சீமான், என்னமோ சொடக்கு போட்டு கூப்பிட்டு இருந்தியே, நான் ஒருத்தி போதும்டா உனக்கு. நீ உண்மையான ஆம்பளையா இருந்தா தலைவர் பிரபாகர் மேல சத்தியம் பண்ணி சொல்றா, நான் விஜயலட்சுமி வாழ்க்கையை சீரழிக்கவே இல்ல, அவள அவளோட நான் அவளோட புருஷன் கிடையாது, மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறா அப்படின்னு சொல்லி நான் அவளை துன்பப்படுத்தல அப்படின்னு சத்தியம் பண்றா பாக்கலாம்.
தொடப்ப கட்டியால அந்த ஆளை பெருக்கு ஒரே குப்பையா கிடக்கு மனசு.
நீ ஏன் முதல்ல ஒழுங்கு கிடையாது, அதை மறைச்சிட்டு நீ பெரியாரு அவங்க இவங்கன்னு பேசுற இல்லையா, அதுக்கு செருப்பால அடிதான் நீ வாங்க போற சீமான். கண்டிப்பா இது நடக்க போகுது.
உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி. என்னது என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
உன்னால பாதிக்கப்பட்டு நான் தான் பெங்களூர்ல இப்படி கதறிட்டு கிடக்குறேன்னு நீ நல்லாவே இருக்க மாட்டடா. தமிழ்நாடு மக்களை ஒரு நாள் உன்னை செருப்பு கழட்டுன்னு அடி அடி நடிக்க போறாங்கடா, அப்பதான் நீ அடங்க அடங்க போற.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.